இப்போது யுவன், ஜி வி பிரகாஷ் போன்ற இசையமைப்பாளர்கள் சில படங்களில்தான் இசையமைத்து வருகிறார்கள். அனிருத் பெரிய நடிகர்களின் படங்களுக்கு இசையமைத்து வருகிறார். லோகேஷ், ரஜினி கூட்டணியில் உருவாகி வரும் கூலி படத்திற்கு அனிருத் தான் இசையமைக்கிறார். அனிருத்தை ஓரம் கட்டும் அளவுக்கு சமீபத்தில் ஒரு இசையமைப்பாளர் ட்ரெண்டிங்கில் இருந்து வருகிறார். அதாவது இண்டிபெண்டன்ட் பாடல்களுக்கு இசையமைத்தவர்தான் சாய் அபயங்கர். இவருக்கு இப்போது பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் இருக்கிறது. சூர்யாவின் ஐம்பத்தைந்தாவது படத்தை ஆர் ஜே பாலாஜி இயக்குகிறார். இந்த படத்திற்கு சாய் அபயங்கர் தான் இசையமைக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக அட்லி, அல்லு அர்ஜுன், சன் பிக்சர்ஸ் கூட்டணியில் ஒரு படம் உருவாகிறது. அந்த படத்திற்கும் இவர்தான் இசையமைப்பாளராம். மேலும் தொடர் வெற்றி கொடுத்து வரும் பிரதீப் ரங்க நாதனின் நான்காவது படத்திலும் இவர் கமிட்டாகியுள்ளார். ராகவா லாரன்ஸ் நடிப்பில் உருவாகி வருகிறது பென்ஸ் படம். லோகேஷ் கனகராஜ் கதையில் பாக்யராஜ் கண்ணன் இப்படத்தை இயக்குகிறார். பென்ஸ் படத்திற்கும் சாய் அபயங்கர் தான் இசையமைப்பாளர். அடுத்ததாக சிம்புவின் நாற்பத்தொன்பதாவது படத்துக்கு இசையமைக்கவும் இவரிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். இவ்வாறு குறுகிய காலத்தில் அபரிவிதமான வளர்ச்சியை சாய் அபயங்கர் அடைந்துள்ளார்.